ரோட்டு கடை போண்டா ரொம்ப சுவையாக தான் இருக்கும். நாம் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த ரோட்டு கடை போண்டா மாதிரி வரவே வராது. நாம் செய்கிறது கொஞ்சம் ஷேப்லெஸ்ஸாக இருக்கும், கொஞ்சம் கொழ கொழப்பு தன்மையாக இருக்கும். அவங்க என்ன இன்க்ரீடியன்ஸ் போடுறாங்கன்னு நமக்கே தெரியாது. ஆனால் கடையில் நம்ம டீ கடையில் போய் வாங்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உருண்டை உருண்டையாக உள்ளே வந்து அப்படியே மாவு வெந்த மாதிரி அருமையாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் கடலை மாவு ஒரு 2 கப் அளவு கடலை மாவு போட்டு அதன் பிறகு 1/4 கப் அளவு அரிசி மாவு கலக்கணுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அரிசி மாவு இந்த இதில் கலந்தால் போதும். 1/4 கப் அளவு தான், 1/4 கப்பை விட கொஞ்சம் கம்மியாக தான் கலக்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு எல்லாம் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பச்சை மிளகா. கடையில் இன்னும் கூட பச்சை மிளகா ரொம்ப சின்ன சின்னதாகவே வெட்டுவாங்க. நம்ம அந்த அளவுக்கு வெட்ட முடியல, அதனால் நான் இந்த அளவு வீட்டில் செய்கிற மாதிரியே செஞ்சுருக்கேன். இப்போ எல்லாம் கலந்து விட்டாச்சு. இது வந்து நான் ஒருத்தர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்காரங்கிட்ட தான் கேட்டேன். அவங்க சொன்ன சீக்ரெட் தான் இது. இப்போது மிளகாத்தூளும் அதில் கலக்கணுங்க. நம்ம பச்சை மிளகாவோடு விடக்கூடாது, மிளகாத்தூளும் கலந்து விடணும். தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு இலகுவாக கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டா பரவாயில்ல. ஒரு 10 15 அரை மணி நேரம் கூட அப்படியே ஊற வச்சுடுங்க. அது இலகுவாக ஆகிடும். அதன் பிறகு நம்ம செஞ்சோம்னா நல்லா இந்த மாதிரி அருமையாக இருக்கும். தண்ணியில் தொட்டுக்கிட்டு நாம் உருண்டை பிடிச்சி இதில் சேர்த்திடலாம். எனக்கு எப்போவுமே இந்த போண்டானா ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் கடை போண்டா தான் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் செய்கிற போண்டா எனக்கு உண்மையாகவே பிடிக்காது. நான் செய்கிற போண்டா அவங்கக்கிட்ட கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டது தான், வேறு ஒன்றும் இல்லை. கடைக்காரங்கக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டு நான் இதை செய்ய ஆரம்பித்தேன். இப்போ ஸ்கூல் லீவ் டைமு, பிள்ளைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற காலம்தான் இது. வீட்டிலையே செஞ்சு நீங்கள் கொடுத்தீங்களான்னா நல்லது. கடையில் வந்து ஆயிலை வந்து வெளியே ஊற்ற மாட்டாங்க. அதை கண்டினியூவாக அவங்க சுட்டுட்டே இருப்பாங்க அந்த ஆயிலில். அதனால நமக்கு தீங்கு தான் ஏற்படும். இது மாதிரி வீட்டிலையே நாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் நல்லது. நான் வந்து ஒரு 3 டைம்ஸு யூஸ் பண்ணுவேங்க இந்த ஆயிலை. அவ்வளோதான், திரும்பி ஊற்றிடுவேன் வெளியே நான். ஆனால் கடையில் வந்து கண்டினியூவாக அதை யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. புதுசாக ஆயில் அதிலே ஊற்றி ஊற்றி சுட்டுட்ருப்பாங்க. ஆனால் போண்டா என்னவோ நல்லா தான் இருக்கும், ஆயில் தான் கெடுதி. கடை போண்டா சாப்பிட்டா நமக்கு மயக்கம் எல்லாமே வரும். அதனால் நம்ம கடை போண்டாஸ் போலவே செஞ்சு வீட்டிலையே சாப்பிட்டுக்கலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscribe.